அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த ஒரு அழகான ஒரு கடமையை நாம் எல்லோரும் நிறைவேற்றிவிட்டு ஒரு சில நிமிடங்கள் சில விஷயங்களை கேட்டு அறிவு பெறுவதற்காகவும் உணர்வு பெறுவதற்காகவும் நாம் இந்த இடத்திலே உட்கார்ந்திருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஒரு அருமையான சந்தர்ப்பத்திலே உணர்வுகளையும் உறவுகளையும் மதித்து நடப்பது பற்றி ஒரு சில செய்திகளை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படி என்று சொன்னால், ரமலானிலே நீங்கள் பார்க்கலாம், நாம் அமல்களுக்கு ஒரு பெருத்த ஒரு ஆர்வத்தை நாம் எடுத்திருப்போம், ஒரு மிகப்பெரிய ஒரு கவனத்தை எடுத்திருப்போம். ஆனால் பெருநாள் நெருங்க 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 ஒரு விதமான சுயநலம் எங்களது உள்ளத்திற்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டிருக்கும். பெருநாள் நெருங்க நெருங்க ஒரு விதமான சுயநலம் எங்கள் உள்ளத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டிருக்கும். அது என்ன அப்படி என்று சொன்னால், இந்த பெருநாள், இந்த சந்தோஷம், இந்த மகிழ்ச்சி பொருளாதாரத்தோடு நிறைய சம்பந்தப்பட்டிருப்பதனால், எமது வளங்களோடு நிறைய சம்பந்தப்பட்டிருப்பதனால் ஷைத்தானுடைய தூண்டுதல் அந்த நாள் நெருங்க நெருங்க மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். குறிப்பாக சொல்ல போனால், நமது வசதியின் காரணமாக, நமது உயர்வின் காரணமாக யாரெல்லாம் சந்தோஷப்பட வேண்டும், அதாவது குடும்ப உறவுகள், அண்ணன் தம்பி, சகோதரர்கள், தாய் தந்தை, அண்டை வீட்டார், உறவுகள், இவர்கள் தம்மை அண்டி வருவார்களே, தேடி வருவார்களே, நாடி வருவார்களே, அதே நேரம் நாமும் சந்தோஷமாக இருக்க வேண்டுமே, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமே என்கின்ற இந்த மனோநிலை அவரவர்களது வசதிக்கு ஏற்ப, அவரவர்களது தகுதிக்கு ஏற்ப ஷைத்தான் அதை இயக்கி விடுவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எந்த அளவுக்கு பொது நலத்தோடு இருந்தோமோ, எந்த அளவுக்கு அமல்களிலே மிகப்பெரிய ஆர்வத்தோடு இருந்தோமோ, அதே அளவு தலைகீழாக பெருநாள் நெருங்க நெருங்க சந்தோஷங்களை எல்லாம் முழுமையாக அனுபவித்து விட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பணங்களை அள்ளி இறைத்து உறவுகளை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய மக்களும் மத்தியில் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். அல்லது ஒரு கருமித்தனம், ஒரு கஞ்சத்தனத்தையும் வரவழைத்துக் கொண்டு சொந்த உறவுகள், அண்ணன் தம்பி, அண்டை வீட்டார், இவர்களை கூட சட்டை செய்யாமல் அல்லது ஓரளவு ஒரு கடமைக்காக தானும் வசதி படைத்தவன் என்ற பெயர் அங்கே விடுபடக்கூடாது என்பதற்காக ஓரளவு தடவி விட்டு இந்த இடத்திலே நடக்கக்கூடியவர்களை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு நம் தகவலை, அதாவது செய்தியை நாம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே நாம் மிகப்பெரிய போராட்டம் எடுத்துக்கொள்வதெல்லாம், மிகப்பெரிய கவனம் எடுத்துக்கொள்வதெல்லாம் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதில் தான்.
நாம் தோல்வி அடையக்கூடாது என்பதில் தான். எந்த இடமாக இருந்தாலும் சரி, நான் இரண்டாம் தர நபராக மாறிவிடக் கூடாது, தோல்வி அடையக்கூடாது என்பதில் ஒரு மிகப்பெரிய கவனத்தை எடுப்போம். ஆனால் உறவுகளை பேணுகின்ற, அன்பை காட்டுகின்ற இடத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அன்பு என்றாலே தோல்வி அடைதல் தான். அன்பு என்றாலே என்ன? தோல்வி அடைதல் தான் அன்புக்குரிய மறுபெயர். அன்புக்குரிய மறுபெயரே நீங்கள் தோல்வி அடைவதுதான். யாரால் விட்டுக் கொடுக்க முடியவில்லையோ அவருக்கு முன்னால் நீங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டி வரும். யார் உங்களுக்கு அநியாயம் இழைத்தாரோ அவரை மன்னிக்க வேண்டி வரும். யார் உங்களை விமர்சித்தாரோ அவரை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டி வரும். யார் உங்களை பகைத்தாரோ அவரை சேர வேண்டி வரும். யார் உங்களை விரல் நீட்டி கண்டிக்கிறாரோ அவரிடத்திலே நீங்கள் பணிந்து செல்ல வேண்டி வரும். இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் அன்பை என்ன செய்யலாம், கடைசி நிமிடம் வரைக்கும் தக்க வைத்துக் கொள்ளலாம். அன்புள்ள சகோதரர்களே, இதன் காரணமாகவே நிறைய பகமை உணர்வின் காரணமாக இவருக்கு நான் இவருடைய உறவை பேணுவதா, இந்த பெருநாள் நாளில் கூட இவரது உறவை பேணுவதா, இவரிடத்தில் நான் விட்டுக் கொடுப்பதா, இவருக்கு நான் பேசுவதா என்ற ஒரு காரணமாக பலர் உறவுகளை என்ன செய்கிறார்கள், பகைத்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால், இங்கே கஷ்டப்பட்டு தனிமையிலே வேலை செய்யக்கூடிய, குடும்பம் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய மக்களில் பலர் ஒரு ஆயிரமோ ஆயிரத்தி ஐநூறோ இரண்டாயிரமோ சம்பாதிக்கக்கூடிய மக்கள் எப்படியாவது தனது உறவுகளும் தன்னை அண்டியவர்களும் தனது சொந்தங்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று இருக்கின்ற பணத்தை எல்லாம் அப்படியே திரட்டி எல்லாவற்றையும் வீட்டுக்கு அனுப்பி வைத்திருப்பார்கள். வீட்டுக்கு அனுப்பிய பின்னால் அவனுடைய முழுமையான சந்தோஷம் என்ன என்று சொன்னால், தனது குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறது என்பது அவனது சந்தோஷம். அதிலே அவன் முதலாவது அடைவது தான் தோல்வியுறுவதுதான். தனக்கு இல்லாது விட்டாலும் சரி, தான் சந்தோஷமாக இருக்க முடியாது விட்டாலும் சரி, தன் குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக முதலாவது தோல்வியை தழுவிக்கொள்கிறான். அன்பு அங்கே அந்த இடத்துல அன்பு என்ன செய்கிறது, வெற்றி பெறுகிறது. இரண்டாம் கட்டம் என்ன என்று சொன்னால், வீட்டிலே இந்த கஷ்டப்பட்டு அனுப்பக்கூடிய இந்த தொழிலாளியுடைய பணம் வந்து சேர்ந்த பின்னால் அவர்களது வாழ்க்கை செலவுகள் பன்மடங்காக ஆகியிருப்பதனால் அவர்கள் என்ன பார்க்கிறார்கள் என்றால், போதாது, இந்த தடவை என்ன செய்கிறார், போதாமல் அனுப்பி இருக்கிறார், எனவே அவராக ஒரு போன் கால் பண்ணட்டும், யாரு அனுப்பினவரே இன்னொரு போன் கால் பண்ணட்டும் என்று வெயிட் பண்றாங்க. இங்கேயும் இந்த நபர் என்ன செய்கிறார் என்று சொன்னா, நமக்கு இன்னும் தொலைபேசி அழைப்பு வரவில்லையே, வீட்டுக்கெல்லாம் பொருளாதாரம் போய் சேர்ந்திருக்கிறது, ஒரு நன்றி பாராட்டி அல்லது என்ன நடந்தது எப்படி நடந்தது என்கின்ற ஒரு செய்தி வரவில்லையே என்கின்ற அந்த மனோ கவலையில் இருக்கிற நேரத்தில் இங்கேயும் போன் எடுத்து பேசுகின்ற அடுத்த தோல்வியை யார் தழுவுறாரு, அதே ஆண்மகன் தான் என்ன செய்கிறார், அந்த தோல்வியை தழுகிறார். இந்த நேரத்தில் ஷைத்தான் என்ன செய்து விடுகிறார் என்று சொன்னால், விளையாடி விடுகிறார். நீயே கொடுத்து, நீயே கவனித்து, நீயே கவலைப்பட்டு அதற்கு பின்னாலே நீ தொடர்ந்து தோல்வி அடையக்கூடாது என்று அந்த நிமிடத்தில் அந்த உணர்வை முறுக்கிவிட்டு பெருநாளை ஒரு பகமையான நாளாக, பெருமான் பெருநாளை ஒரு சண்டை மிக்க நாளாக, பிரச்சனையான நாளாக, எத்தனையோ சந்தோஷங்களை கெடுக்கின்ற நாளாக ஷைத்தான் என்ன செய்கிறான், வெற்றி பெற்று விடுகிறான். உண்மையில் ஒரு விஷயத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பும் உறவும் நிலைக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து தோல்வி அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வளவுதான். தொடர்ந்து நாம் தோல்வியை தழுவதற்கு தயாராக இருந்து கொண்டே இருக்க வேண்டும், அன்பும் உறவும் நிலைக்க வேண்டும் என்றால். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் வாரார், அல்லாஹ்வின் தூதரே, என் குடும்பத்தை நான் சேர்ந்து நடக்கிறேன், ஆனால் அவர்கள் என்னை பிரிந்து நடக்கிறார்கள், என்னை அவர்கள் நான் எவ்வளவு அன்போடு நடந்தாலும் என்னை திட்டி தீர்க்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நேரத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், தொடர்ந்து நீங்கள் அவ்வாறே செய்து கொண்டிருந்துங்கள், செய்து கொண்டு விடுங்கள், தொடர்ந்து அவ்வாறே செய்து கொண்டிருங்கள், இதை நீங்கள் விட்டுவிடவே வேண்டாம். அவ்வாறு செய்கின்ற காலமெல்லாம் நீங்கள் உறவை சேர்வதில் நீங்கள் தோல்வி அடைவது போல இருந்தாலும், அவர்களுக்கு கொடுக்கிறது மாதிரி இருந்தாலும், அவர்களுக்கு நீங்கள் சுடு சாம்பலைத்தான் ஊட்டிக் கொண்டிருக்கிறீர்கள், சுடு சாம்பலைத்தான் ஊட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படி என்றார் ரசூலுல்லாஹ் அவருக்கு ஒரு மன ஆறுதல் கொடுக்கிறாரு. நீர் தோல்வி அடையவே இல்லை, நீங்கள் தோல்வி அடையவே இல்லை. இறைவனது புறத்தில் நீங்கள் சேர், அது உங்களுக்குரிய நன்மையெல்லாம் என்ன செஞ்சாச்சு, எழுதப்பட்டாச்சு. அவர்கள் கெட்டவர்களாக இப்படி நடந்து கொள்ளும் காலமெல்லாம் அவர்கள் வாங்கிக் கொள்வதும் அனுபவிப்பதெல்லாம் என்ன, சுடு சாம்பல் தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தூத அந்த தோழருக்கு சொன்னதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரி, இன்னொரு கூலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா எல்லாவற்றையும் படைத்த உடனேயே காமத்திர் காமத்திர் ரஹிம், அதாவது இந்த இரத்த உறவு எழுந்து நின்றது. அது ஒரு படைப்பு, அது ஒரு உறவு என்பது ஒரு படைப்பு, அது எழுந்து நின்றது. எனது ஹக்கு என்ன, எனக்கு நீ வழங்குகின்ற அந்தஸ்து என்ன என்று அல்லாஹ்விடத்திலே கேட்ட பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், உனக்கு நான் செய்கின்ற மரியாதை, உனக்கு தருகின்ற ஹக்கு என்ன தெரியுமா, உனக்கு நான் தருகின்ற கௌரவம் என்ன தெரியுமா, உன்னை யாரெல்லாம் சேர்ந்து நடக்கிறார்களோ அவர்களை நான் சேர்ந்து நடப்பேன், உன்னை யாரெல்லாம் துண்டித்து நடக்கிறார்களோ அவர்களை நான் துண்டித்து நடப்பேன். இதுதான் நான் உனக்கு தரக்கூடிய என்ன ஹக்கு என்று அல்லாஹ் தஆலா சொன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எனவே நாங்கள் ஆழ் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மை சூழ உள்ள உறவுகள், நம்மை சூழ உள்ள சொந்தங்கள், நம்மை சூழ உள்ள பந்தங்கள், இவர்கள் நமக்கு என்ன செய்கிறார்கள், எங்களோடு எப்படி நடந்து கொள்கிறார்கள், எங்களுக்கு எப்படி அதை ட்ரீட் பண்ணுகிறார்கள் என்பது அவர்களது குணத்தோடும் அவர்களது உறவுகளோடும் அவர்களது கல்வியோடும் அவர்களுடைய இயல்போடும் சம்பந்தப்பட்டது. நீ நல்ல மனிதனாக இருந்தால், நீ ஆன்மீகம் உள்ளவனாக இருந்தால், மார்க்கம் தெரிந்தவனாக இருந்தால் நீ அதை பேண வேண்டும். அதுல எந்த விதமான சங்கடத்தையும் நீ என்ன செய்யக்கூடாது, காட்டக்கூடாது. நீ விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க இறைவனது புறத்திலிருந்து உனக்கு ஒரு உதவி இருந்து கொண்டே இருக்கும், இறைவனது புறத்திலிருந்து உனக்கு ஒரு ஆதரவு இருந்து கொண்டே இருக்கும் என்றைக்கு நான் என்றைக்கும் என்ன செய்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த விட்டு கொடுப்பின்மை, இந்த மன்னிப்பு இன்மை, இந்த உறவு இன்மை எங்கெல்லாம் பாதிக்கிறது என்பதை நான் இன்னொரு பகுதியையும் இந்த பெருநாள் உரையிலே நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ரமலானில் இது நான் இப்பொழுது சொன்னது அன்பு, உறவு, சொந்த பந்தங்களை சேர்ந்து நடத்தல் என்பதிலெல்லாம் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் சுருக்கமான மெசேஜ் தோல்வி அடையுங்கள், அவ்வளவுதான். சுருக்கமான மெசேஜ் என்ன? தோல்வி அடையுங்கள். அதிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால், நான் தான் முதலாவது, எனக்குரியவைகள்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் அன்பு நிலைக்காது. அன்பு என்ன செய்யாது? நிலைக்காது. நீங்கள் தோல்வியுற தோல்வியுற இறைவன் பக்கம் இருந்து உங்களுக்கு ஆதரவும் உதவியும் என்றைக்கும் என்ன செய்யும்? இருந்து கொண்டே இருக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. பகைத்துக் கொண்டு ஒரு பெருநாள் கிடையாது, பகைத்துக் கொண்டு ஒரு பெருநாள் கிடையாது, உறவுகளை சேராமல் ஒரு சந்தோஷம் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் இந்த விட்டுக் கொடுப்பின்மை என்பது, இந்த அதாவது தாராள தன்மை என்பது எங்கெல்லாம் பாதித்திருக்கிறது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், எங்கள் எல்லோருடைய மிகப்பெரிய கவலை என்ன? முஸ்லிம் சமுதாயத்திலே எல்லோரும் மிக படுகின்ற ஒரு மிகப்பெரிய கவலை என்ன? இந்த சமுதாயம் ஒற்றுமை பெறாதா? இந்த சமுதாயம் என்ன ஒரே தலைமையின் கல் வராதா? ஒரு பலமுள்ள சக்தியாக வராதா? அப்படி என்றெல்லாம் நாம் என்ன செய்கிறோம்? சிந்திக்கிறோம். அதற்கு எப்பொழுதும் என்ன பேசுவோம்? மார்க்கப்பற்றின்மை, நம்ம மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துவதில்லை, இதுதான் காரணம் அப்படி என்று சொல்லுவோம். உண்மை. ஆனால் இந்த மார்க்கத்தை எல்லாம் நடைமுறைப்படுத்துவதின்மை, இதெல்லாம் பின்னாலே எல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் விட்டு கொடுப்பின்மை. விட்டு கொடுப்பு இன்மை என்பதுதான் பழிவாங்கி விட்டேன் என்கின்ற சிந்தனை தான், நான் தான் என்கின்ற அந்த அம மத மமதை தான் இங்கே மிகைத்து நிற்பதை நாம் என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். உதாரணம் என்ன? ரமதான். அழகா அழகான முறை ரமதான் முடியுது. முடிஞ்சு நாளைக்கு பெருநாளா நோன்பா, எவ்வளவு பிரச்சனை. நாளைக்கு அவ்வளவு அழகா முடிஞ்சுது. நாளைக்கு பெருநாளா நோன்பா என்று சொல்லி ஒரு பள்ளிக்கு முன்னால சண்டை, ஒரு பள்ளிக்கு முன்னால சண்டை. யாரு குழப்பினா? இந்துத்துவ கட்சியா, பௌத்தர்களா, வேற ஏதாவது? எல்லாம் அந்நிய அந்நியர்கள் வந்து உள்ளுக்க பூந்துட்டாங்க. இவன் எங்க வந்து பூந்தா? யாருமே பூரல. விளங்கிட்டா? ஒரு பள்ளிக்கு முன்னால சண்டை. இன்னொரு நபர்கள் என்ன கேலி சித்திரங்கள், பொறுப்புள்ளவர்கள் எல்லாம் கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறார்களா, கேலி சித்திரங்கள். அது மாத்திரமல்ல, நாளை இரண்டாவது பிறையில் தான் இவர்கள் பெருநாள் அறிவிப்பார்களா, ஜமாத்து ஜமாத்து வேறுபாடுகள், சண்டைகள், பிரச்சனைகள் என்று குட்டி குட்டி ஒவ்வொரு ஜமாத்தும் பொறை அறிவிச்சிருது. பொறை கண்டாச்சு, எனவே நீங்க என்ன செய்யலாம், பெருநாள் கொண்டாடலாம். காணவில்லை. இப்படி யார் இதற்கு பொறுப்பு, யார் மஸ்ஊலியத் என்கின்ற எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் அறிவித்துக் கொண்டிருந்த பின்னணியில் மார்க்கப்பற்று என்றது கொஞ்சம் தான் இருக்குது. உரிய நாளை நான் பெருநாளை கொண்டாட வேண்டும் என்கின்ற சிந்தனையில் அறிவித்தவர்களும் இருப்பார்கள். ஆனால் அது கொஞ்சம், அந்த விகிதாசாரம் என்ன, மிக மிக பெரிய கொஞ்சம். அவர்கள் சரி கண்டிருந்தாலும் சரி, பிழை கண்டிருந்தாலும் சரி, அந்த மாதிரி நபர்கள் கொஞ்சம் பேர். மற்றபடி உள்ளவர்கள் எல்லாம் இந்த சந்தர்ப்பத்துல தான் நாங்க இருக்கிறோம் அடையாளம் காட்டலாம், இந்த சந்தர்ப்பத்துல தான் நாங்களும் இருக்கிறோம் என்று அடையாளம் காட்டலாம் என்றதால அனௌன்ஸ் பண்ணி அறிவிச்சு பெரிய ஒரு பிரச்சனையில் தான் பெருநாளை என்ன செய்கிறது, சந்திக்கிறது. நான் இங்கே சொல்லவில்லை, முஸ்லிம்களுக்கு மத்தியில் வளமையாக இருக்கக்கூடிய இந்த சர்வதேச பிரச்சனை, உள்ளூர் பிரச்சனையை சொல்லல, அது இயல்பா போய்கின்றிருக்கும். இடையில அறிவிக்கிற பிரச்சனை பெரிய ஒரு சிக்கலை அடைந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். என்ன காரணம்?
மார்க்க தெளிவின்மை என்பது ஒரு காரணம், விட்டு கொடுப்பின்மை என்பதும் பழிக்கு பழி வாங்கல் என்பதும் நீயா நானா என்கின்ற போட்டி என்பதும் தான் முஸ்லிம் சமுதாயத்துடைய ஒற்றுமை அப்படியே தலைகீழாக வைத்திருப்பதை பார்க்கிறோம். இதனால் என்ன விளைவு, இதை பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள், இதை எப்படி அணுக வேண்டும், இதுக்கு இந்த மாதிரி அணுகினால் நாளைய பிறைகள் இருக்கிறது, ஒவ்வொரு மாதத்துக்குரிய பிறைகள், பொறுப்புள்ளவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்ற எந்த கேள்வியும் இல்லாமல் அக்கறையும் இல்லாமல் பிரச்சனைகளை அணுகுவதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். ஒரு செய்தி சகோதரர்களே, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு தலைவர். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு யுத்தம் நடக்கிறது. ஹிம்யர் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் யுத்த களத்தை பொறுத்த வரைக்கும் யுத்தம் ஒன்று நடந்தால் எதிரியை வீழ்த்தி ஒருவர் தனியே வீழ்த்தினால், எதிரியை ஒருவர் தனியே வீழ்த்தினால் அந்த எதிரியிடம் இருந்து கிடைக்கக்கூடிய எல்லா சொத்தும் யாருக்கு? அந்த தனியை யார் வீழ்த்துகிறாரோ அவருக்குரியது. பொதுவாக போராடினால் தான் கனிமத். இப்படி தனியே வீழ்த்துகிற நேரத்தில் அவருடைய சொத்துக்களை எடுத்துட்டு இவர் வாரார். யுத்த களத்தில் வந்த நேரத்தில் ஹாலித் பின் வலீத் பார்க்கிறாரு, நிறைய சொத்து இருக்குது, வாளு அது இதுன்னு நிறைய இருக்குது. அதனால கொடுக்கல. ஹாலித் பின் வலீத் என்ன செய்யல, யார் வீழ்த்தினாரோ அந்த கோத்திரத்தை சேர்ந்தவருக்கு கொடுக்கல. இது கேள்விப்பட்ட அவுஃப் இப்னு மாலிக் என்றவர் என்ன செய்றாரு, ஹாலித் பின் வலீத் சொல்லி, நீங்க தலைவர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு தெரியும், லில் காத்தில் சலபுஹு, யார் வந்து வெற்றி அதாவது யுத்தத்திலே வந்து போராடி தனியே ஒத்தர ரவுண்டு பண்ணி கொல்றாரோ அவரிடத்தில் இருந்த பணத்தை எல்லாம் நீங்க யாருக்கு கொடுக்கணும், அவருக்கு தான் என்ன செய்யணும், கொடுக்கணும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்களே, இது எப்படி கொடுக்காம இருக்கலாம் சொல்றாரு. என்ன இஸ்தக்தரத்துஹு, நிறைய இருக்குது, இவ்வளவு அவருக்கு கொடுக்க எனக்கு என்ன செய்யல, மனசு வரல அப்படின்றார். உடனே போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே முறைப்படுகிறார். முறைப்பட்ட உடனே ரசூலுல்லாஹ் ஹாலித் பின் வலீதை கூப்பிடுறாங்க. ஒரு அழகான சம்பவம் இது. அழைத்து கேட்கிறாங்க, ஹாலிதே ஏன் கொடுக்கலன்னு கேட்கிறாங்க, ஏன் கொடுக்கவில்லை? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் கிட்ட ஹாலித் பின் வலீத் சொல்றாங்க, இஸ்தக்தர்து யா ரசூலுல்லாஹ், நிறைய இருந்தது அல்லாஹ்வின் தூதரே, எப்படி நான் இதை கொடுப்பதுன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன, அஅதிஹி, கொடுப்பது உங்களோட கடமை, ஏன்னா சட்டம் அது, கொடுப்பது உங்களோட கடமை, கொடுத்துருங்க. நான் ஹாலித் பின் வலீத் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு போன உடனேயே எங்கட சமுதாயத்தில் நடக்கிற மாதிரி ஒரு வேலை நடந்தது. இவர் அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு மனித இயல்பு, அந்த பக்கத்தால வந்து சந்திக்கிறார். யார? ஹாலித் வலீத். சட்டைக்கு தால பிடிச்சு இப்படி இழுக்கிறார். செஞ்சிட்டேனான்னு கேட்டார். எப்படி நான் உங்களுக்கு என்ன வாக்கா சொன்னனோ அதை செய்து விட்டேனான்னு கேட்டார். எப்படி வாக்காக சொன்னேனோ அதை உங்களுக்கு நான் செய்து விட்டேனா? அல் அன்ஜஸ்துலக். ஹாலித் வலீதுக்கு எப்படி இருக்கும்? பிழையை செஞ்சு அவர் திருத்தி அவர் அதை கொடுத்துறாரு. ஆனா பழி வாங்குற உணர்வு என்ன செய்யல, போகல. அந்த பக்கத்தால வந்து பிடிச்சி நான் உங்களுக்கு சொன்னதை செய்து விட்டேனா அப்படின்னு கேட்டார். ரசூலுல்லாஹ்வுக்கு இந்த செய்தி வருது. ஃபஸ்துக்லிப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக கோபப்பட்டார்கள். அழைத்தார்கள், ஹாலிதே லா துஅதிஹி, இதுல எந்த ஒன்றையும் கொடுத்துறாதே, எந்த ஒன்றையும் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் கொடுக்க கூடாது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். உங்களுக்கும் உங்கள் தலைவர்களுக்கும் உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு மனிதர் அழகான முறையில ஒட்டகத்தை மேய்த்து வந்து ஆத்தோரத்துல தண்ணி குடிக்கிற இடத்துக்கு வரைக்கும் கொண்டு வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்து அது அப்படியே கிளியராக இருக்கிற டைம்ல அந்த ஒட்டகம் தண்ணீரெல்லாம் குடிச்சா ஆறு எப்படி ஆகிரும்? குட்டை குழம்பிரும். அது குடிச்சிட்டு போன போன பின்னால குட்டை குழம்பி இருக்கும். எப்படி நீங்க நடந்து கொள்கிறீங்களா?
லக்கும் வ கதருஹு அலைஹிம். அந்த ஆற்றுடைய அந்த சுத்தமான நீர் உங்களுக்கும், அதில் எஞ்சி இருக்கக்கூடிய குழம்பியது உங்கள் தலைவர்களுக்குமான்னு கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுத்தமாக இருந்ததெல்லாம் உங்களுக்கு, குழம்பிய பின்னால் உள்ளதெல்லாம் யாருக்கு? தலைவர் மாறுற தலையிலையா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதான் உங்களுக்குரிய உதாரணம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதான் சகோதரன் சமுதாயத்துக்கும் நடந்திருக்கிறது. தலைவர் மாதிரி எங்கடா பிழையூர்ன்னு பார்த்துட்டு இருக்கிறதே, உடனே என்ன செஞ்சிடுறது? தலைமைத்துவத்துக்கு தகுதி இல்லை என்றதுக்கு அடையாளம் இது. எதிர்பார்த்திருப்பது, எதிர்பார்த்திருக்கக்கூடிய மனன். ஆனா எல்லாரும் என்ன பேசிக்கொள்வது? ஒரு தலைவர் வரமாட்டாரா, வந்தா இருக்க விடுறதும் இல்லை. ஒரு தலைவர் வரமாட்டாரா என்று சொல்ல எல்லாருடைய கவலை, எவனையும் இருக்க விடுறதில்லை. அன்புள்ள சகோதரர்களே, இரண்டு மெசேஜ்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். விட்டு கொடுப்பின்மை, மன்னிப்பின்மை, தோல்வியை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை, தோல்வி அடைதல் என்கின்ற மனநிலை மனிதனுடைய இயல்பு என்கின்ற அந்த தன்மையின்மையால் தான் மற்றவர்கள் மீதெல்லாம் குற்றச்சாட்டி குற்றம் சாட்டு செய்து கொண்டு சொந்த உறவுகளை சேர்ந்து நடப்பதில்லை, தாய் தந்தையோடு பேசுவதில்லை. சிலர் சில கேள்விகள் கேட்கிறார்கள், ஆச்சரியமாக இருக்குது. என் தாய் தந்தை வந்து சொத்துல எனக்கு சரியா நடந்து கொள்ளல, அதனால அவரோட பேசாமல் இருக்கலாமாண்டு மூளையோட கேட்கிறாங்களா, மூளை இல்லாம கேட்கிறாங்களா? ஏன் இந்த கேள்வியே பிழை. தாய் தந்தையோடு சேர்ந்து நடத்தல் என்பதற்கு கேள்வியே வரக்கூடாது. இந்த அடிப்படை தெரியாம இந்த மார்க்கம் இருக்குதா? அன்புள்ள சகோதரர்களே, இரண்டு மெசேஜ்களை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் எவ்வளவு பணிந்து விட்டுக் கொடுக்கிறோமோ ரப்புல் ஆலமீனுடைய உதவி நமக்கு இருந்து கொண்டே இருக்கும் என்றைக்கும். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னல்லாஹ லா யுதிஉ அஜ்ரல் முஹ்சினீன், நலவு செய்யக்கூடிய உபகாரம் செய்யக்கூடியவர்களுடைய நன்மைகளை என்றைக்கும் அல்லாஹ் வீணாக்குவதில்லை, என்றைக்கும் அல்லாஹ் அதை மறப்பதில்லை. நாம் மறந்தாலும் கூட அந்த நன்மைகளை அல்லாஹ் என்ன செய்வதில்லை, மறப்பதில்லை. உறவுகளை சேர்ந்து நடப்போம், விட்டுக் கொடுப்போம், நாங்களாக தோல்வி அடைவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிலே உயர்வு வைத்திருப்பான். அதே போன்று இந்த சமுதாயத்துடைய ஒற்றுமைக்கு நான் என்னென்ன வகையெல்லாம் எனது நாக்கு காரணமாக இருக்கிறது, எனது பார்வைகள் காரணமாக இருக்கின்றன என்றதையெல்லாம் நாம் சிந்தித்து நடக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும்.